உபாகமம் 8ஆம் அதிகாரம் 3வது வசனம் வாசிங்களா?
அவர் உன்னை சுகப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு.
ம் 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 இங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல அவன் தேவனுடைய வார்த்தையில பிழைப்பான் இருக்கு. ஒவ்வொரு மனுஷனும் எதனாலையும் பிழைக்க முடியுமா? தேவனுடைய வார்த்தையில பிழைக்கணும். அப்படின்னு அர்த்தம் என்ன? 3 வேளை ஆகாரம் நான் சாப்பிட்டாதான் என் உடம்புல பலன் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஆத்மா இப்ப எந்த நிலைமையில இருக்குன்னா செத்த ஒரு நிலைமையில இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா? உங்க ஆத்மா, உங்களுடைய சரீரம் நல்லா இருக்கு, உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியும் உங்களுடைய ஆத்மா என்ன நிலைமையில இருக்கு உங்களுக்கு தெரியுமா? அதாவது ஒரு மனுஷன் இறந்து போனா, இறந்த பிறகு அந்த ஆத்மாவுக்கு உடனே தெரியல நான் இறந்து போனேன். எப்படி ஒரு ஆத்மா இறக்குது, இறந்த பிறகு அந்த ஆத்மாவுக்கு முதல்ல தெரியாது நான் இறந்துட்டேன்னு, அதுக்கு தெரியவே செய்யாது. திரும்ப என்ன சாப்பிட நினைக்கும், இல்ல தான் விரும்பின ஒரு காரியம் பண்ண நினைக்கும். அந்த நேரம் அதால ஒண்ணும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் என்ன செய்யும் அந்த ஆத்மா, ஐயோ எனக்கு ஒரு நாள் எனக்கு என்ன செய்யுங்க ஆண்டவரே, எனக்கு டைம் தாரும். எப்படி கேட்குமா? ஒரு நாள் எனக்கு டைம் தாரும், நான் எப்படியாவது என்ன செய்வேன், முதல்ல மனம் திரும்பிடுவேன். இப்ப நம்ம என்ன செய்யறோம், எதுக்கு மேல ஆசை வச்சிருக்கோம்? ஒரு கம்பெனில வேலை பார்ப்போம், இதுல சேலரி ஒரு 50,000 தான் கிடைக்குது. தொடர்ந்து நைட்டு ஃபுல்லா வேலை என்ன இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டே இருக்குது. இங்க வேலைக்கும் போயிட்டா இருக்கு. ஏன் ஒரு 1 லட்ச ரூபா வேண்டாமா? அடுத்தது 1 லட்ச ரூபா என்ன யோசனை வரும்? நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும், அதுக்காக ஒரு கார் வாங்கிடணும், அப்புறம் ஒரு வீடு கட்டணும், இஎம்ஐ போட்டு அது போட்டு இது போட்டு. அப்ப நம்முடைய மைண்ட் செட்டை நீங்க பாருங்க, உங்களுடைய எண்ணங்கள் எதுல இருக்கு? அதை வாங்கணும், இதை வாங்கணும், இப்படியெல்லாம் இனி அலங்கரிக்கணும், நாலு பேர் மத்தியில ரொம்ப, அதாவது யாரும் தள்ளி நில்லுன்னு சொல்லாத அளவுக்கு நான் இருக்கணும், அப்படிதான் உங்க எண்ணங்கள் இருக்கு. ஆனா இறந்த பிறகு அந்த ஆத்மா முறையிடு, அதாவது அவ்வளவு முறையிடுமா, அவ்வளவு வேதனைப்பட்டு அழுமா. எப்படி அழுமாம்னா, ஒரு நாள் ஆண்டவரே எனக்கு மறுபடி ஒரு வாழ்க்கையை தாரும், ஒரு நாள் எனக்கு மறுபடி ஒரு வாழ்க்கையை தாரும், நான் என்ன செய்வேன், வீடு கட்ட மாட்டேன், பங்களா கட்ட மாட்டேன், கார் வாங்க மாட்டேன், நான் ரட்சிக்கப்படுவேன். ஏன்னா அதுக்கப்புறம் அந்த ஆத்மாவுக்கு தெரியும் என்னால சந்தோஷமா இருக்கவே முடியாது. ஒரு ஆத்மா ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு பரிசுத்தம் பெற்று பரிசுத்தமான முறையில இறந்தா மட்டும்தான் அதுக்கு இளைப்பாறுதல் என்கிறதான ஒண்ணு இருக்கு. இங்க இந்த ஆத்மா என்ன பண்ணுது, அதுக்கு பிறகு ஆண்டவர்ட்ட முறையிடுது. ஆனா முறையிடுதல் நிராகரிக்கப்படுது. ஏன்னா இந்த உலகத்துல நம்ம இருக்கக்கூடிய இந்த தருணம் தான் எனக்கு கொடுக்கப்பட்ட கிருபையின் காலம். புத்தி உள்ளவங்க இந்த கிருபையின் காலத்துல இங்க ரட்சிக்கப்பட்டவங்க பாக்கியசாலிகள். இதை அல்ல தட்டிட்டு பிறகு பார்க்கலாம் பிறகு பார்க்கலாம் சொல்லி போயிட்டு இந்த ஆக்சிடென்ட்லயோ நோயிலையோ வியாதிலையோ எதுலயோ போயிட்டீங்க, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த ஆத்மா முறையிட்டு முறையிட்டு தெரியும், இனி ஆண்டவர் எனக்கு ஜெபத்தை கேட்க மாட்டாரு, எனக்கு சரீரம் கிடைக்காது, நான் ரட்சிக்கப்பட முடியாது.